ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் பதினைந்து. அடடா, மதுரைக்கு வந்த சோதனையா இது என்று தன்னையே நொந்து கொள்ள, மகனே புயல் கரையை கடந்த பிறகு நான் வர்றேன் என்று முருகவேல் சொல்ல, எதுக்கு இருக்கேனா செத்தேனான்னு பார்க்கவா? சேச்சே, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீ ஒரேடியா போயிட்டா இவங்க யாரை வச்சு சண்டை போடுறது? அதனால் குத்துயிரும் கொலை உயிருமா வருவாய், அதை பார்க்கத்தான் வர்றேன்னு சொன்னேன் என்று முருகவேல் போக, நீங்கள்லாம் ஒரு அப்பாவா? இப்படி அநியாயமா என்னை ரெண்டு பேர்கிட்டையும் கோர்த்து விட்டுட்டு போயிட்டீங்க என்று குமுறினான் தஸ்வின். அங்கே நகைக்கடையில் போய் நுழைந்த போது பாவ பாவனாவும் பவானியும் அவரவர் கணவர்களுடன் இருக்க, சேலையை வரிந்து கட்டிக்கொண்டு வந்த கல்யாணி பொங்கிய பாலில் நீர்ப்பட்ட மாதிரி பொசுக்குன்னு அடக்க ஒடுக்கமான மாமியாராக மாறி போயிட்டார். அதை கண்ட கன்யாவிற்கு சிரிப்பு வந்தது. ஆனாலும் என் புருஷன் கெட்டிக்காரர்தான், அம்மா அலட்டல் பண்ணுவார் என்று அக்கா தங்கையை வீட்டுக்காரரோடு பிடிச்சு வச்சிருக்கிறாரே. மருமகன்கள் இல்லாட்டி கல்யாணி மருமகளிடம் ஒரு ஆட்டம் காட்டுவார். ஆனால் மருமகன்கள் மச்சானின் கல்யாணத்திற்காக ரொம்ப ஆவலாக சந்தோஷத்தோடு வந்து இருந்தார்கள். இருக்க மாட்டார்களா? தங்கமும் வைரமும் ஏன் பிளாட்டினம் கூட வாங்கி கொடுத்திருக்கிறாரே மச்சான். அப்புறம் அவருக்கு ஒரு விசேஷம்னா வரத்தானே செய்வாக, அதுவும் பறந்து வரத்தானே செய்வாக. பவானி எப்போதும் ஹைட் அண்ட் வெயிட்டாக அண்ணனை மாதிரி ஆளுமையான பெண். அக்காவும் தங்கையும் ஒரே வைர நெக்லஸ் வாங்கி கொண்டார்கள். அதே மாதிரி ஆரத்தி எடுக்கும் மற்றவர்களுக்கு கொடுக்க வாங்கினார்கள். கன்யா தனக்கான நெக்லஸ் மட்டும் தேர்ந்து எடுத்தாள். அதுவும் ரெண்டு பவுன் இல்லை, நாலு பவுனில் ஆரம் மாடலில் எடுத்தாள். ஏய், என்னடி இது, ரெண்டு நாளாகிருச்சு, என்னால் முடியாது, அண்ணா கரெக்டாக தான் கொடுத்தாரு என்று சொல்லியும் அவள் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. அவளுக்கு தெரியும் தன் புருஷன் அம்மாவை அடக்க மருமகன்களை கூட்டி வந்து தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாரே. அக்கா தங்கை அமைதியாக சந்தோஷமாக செலக்ட் பண்ணி கொண்டு இருக்க, தான் மட்டும் அநாகரிகமாக மனைவி கூட சண்டை போட அவனுக்கு சங்கடமாக இருந்தது. அதுவும் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைகள் முன்னாடி மனைவியை கடிந்து கொள்ள அவனால் முடியலை. தர்ம சங்கடமாக விழித்தான். தம்பியை புரிந்து கொண்ட பவானி ஃபோனில் மெசேஜ் மூலமாக, விடு, வாங்கி கொடு, அண்ணா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்று சொல்ல என்று அனுப்பியிருக்க, வேற வழி இவ சமயம் பார்த்து என் கழுத்தை அறுத்துருவா. இது என்ன முதல் முறையா இவ இப்படி செய்கிறது? வழக்கம்தானே. அண்ணன் என்ன நினைப்பாரு? எனக்குத்தான் அசிங்கமா இருக்கு, இவளுக்கு என்ன என்று பொறுமி கொண்டான். நல்ல வேலை ஜவுளிக்கடையில் கன்யா, நாம மூன்று பேருமே ஒரே மாதிரி சேலை எடுப்போமா என்று கேட்க சரி என்றாள். அப்போது கல்யாணி மருமகன்கள் பார்க்க அவர்கள் தஸ்வின் கூட ஆண்கள் பிரிவிற்கு சென்று இருக்க, ஏண்டி அப்ப நான் என்ன பண்றது என்று கேட்க, அம்மா நாங்க சின்னவங்க, எங்களை மாதிரி நீ கட்டினா நல்லாவா இருக்கும் என்று சிறியவள் அவர்கள் எடுத்த அதே கலரில் கல்யாணிக்கு புடவை எடுத்தாள். ஒரு வழியாக இரவு உணவை வெளியே முடித்து கொண்டுதான் வீட்டிற்கு வந்தார்கள். அங்கே அவர்களின் பிள்ளைகளும் அவர்கள் வீட்டாரும் வந்திருந்தார்கள். மறுநாள் கல்யாண வேலை தடபுடலாக நடந்தது. என்ன மச்சான், கல்யாணத்தை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கலாமே என்று வீட்டு மாப்பிள்ளைகள் கேட்க, அதனால் என்ன, நீங்கள் தானே என் சொந்தம், நீங்கள் வந்தால் எனக்கு எல்லாரும் வந்த மாதிரி தான் என்றான். அதிகம் வாய் திறந்து பேசாத மச்சான் இவ்வளவு பேசினதே மாப்பிள்ளைகளுக்கு பூரிப்பு வந்தது. அதே நேரம் கன்யா மாமியாரிடம், ஆம்பூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்குத்தான் ஆண்டவன் விதிச்சிருக்கிறான், அதுக்கு இதுவே அதிகம் என்றாள். இது மெல்லிய குரல் என்றாலும் பாம்பு காது சித்தார்த்திற்கு கேட்டுவிட்டது. பவானி பாவனா, என்ன நீ பேச்சு இது? பேச்சு ஒரு மாதிரி போகுது, இதெல்லாம் நல்லா இல்லை ஆமா சொல்லிட்டேன். கல்யாணம் முடியும் வரை மாமியாரும் மருமகளும் வாயவே திறக்கக்கூடாது சொல்லிட்டேன் என்று மெல்லிய குரலில் என்றாலும் அழுத்தமாக கண்டித்தாள். இதுவும் சித்தார்த்து காதில் விழுந்தது. அவன் கண்டுக்காத மாதிரி இருந்தான். தன் கல்யாணத்திற்காக அவர்கள் வேலையை போட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க, அவர்களை மதிக்க வேண்டும் என்று இருந்தான். தம்பியின் மனநிலை புரிந்த பவானி, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இங்கேயே இருக்கீங்க? உங்கள் வேலையை ஆரம்பிங்க, ஜூஸும் ஜூஸும் ஸ்நாக்ஸும் கொண்டு வந்து தர்றேன் என்று சொல்ல, அப்படியா சொல்கிற, எங்களுக்கு எதுவும் வேலை இல்லையா என்று அண்ணன் தம்பி இருவரும் கேட்கவும், அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் போங்க என்று அனுப்பிய சித்தார்த் தங்கையை நன்றியுடன் பார்க்க, இன்னைக்கு மட்டும்தான் உனக்கு இந்த சுதந்திரம், நாளையிலிருந்து நீயும் இப்படித்தான் என்றாள் சிரித்தபடி. அவன் எதுவும் பேசாமல் போய்விட்டான். அன்று இரவு கோழி அடித்து குலதெய்வத்துக்கு படைத்து அதில் தாலி சேலை வைத்து அங்காளி பங்காளி வீட்டார் வந்து கும்பிட்டு விருந்து சாப்பிட்டார்கள். வருணின் அப்பா அம்மாவும் வந்திருந்தார்கள். இவர்கள் இருவரும் தொழிலில் முட்டிக்கொண்டாலும் குடும்பத்தில் யாரும் அதை பொருட்படுத்துவதே இல்லை. சடங்கு எதுவும் சுற்ற வேண்டாம் என்று சித்தார்த் சொல்லிவிட்டதால் வெறும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு விட்டு உறவினர்கள் சென்றார்கள். சித்தார்த் அனைவரும் சென்ற பிறகு வந்து சாப்பிட்டு விட்டு அப்பா தம்பியுடன் நாளைய வேலைகளை பற்றி பேசிவிட்டு படுக்க போய்விட்டான். அங்கே நியந்தனா வீட்டில் ஒரே புகை மண்டலம்.
அதில் நியந்தனா கண்கள் க கரித்து கலங்கி போனாள். ஆமாம், ரொம்ப இல்லை என்றாலும் நெருங்கிய பங்காளி வீடு அண்ணன் தம்பிக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? சடங்கு சுற்ற அவர்களும் சொல்லியிருக்க வந்தவர்கள் அனைவரும், ஆத்தி தனா உனக்கு வந்த வாழ்வை பாரேன், யாருமே கட்டிக்க மாட்டேன்னு இருந்தவ உனக்கு தாண்டி லாட்ரி அடிச்சிருக்கு யோகம், ஒரே நாளில் கோடீஸ்வரி ஆகிட்ட என்று நேரடியாகவே பொறுமினார்கள். அதுவும் கன்யாவின் அம்மா. எனக்கு இதுதான் புரியலை, கன்யாவை கட்டவே அந்த அம்மா அத்தனை அலட்டல் பண்ணுச்சு, இவளை எப்படி ஒத்துக்குச்சு? எனக்கு என்னமோ உனக்கு ஒரு குது குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னு அவர் சொல்ல, மற்றவர்கள் வாய்விட்டு சொல்லலை என்றாலும் பார்வைகள் அதைத்தான் சொன்னது. அவர்களின் வயிறு பொசுங்கியதால் அவர்கள் பொறாமை தீயில் புகை மண்டியது. அவர்களின் பேச்சை தாங்க முடியாமல் தனா கண் கலங்கினாள். அதை கண்ட சந்தனா, உண்மையைத்தானே சொல்றாக, அதுக்கு ஏன் இப்போ அழுகிற? சும்மா அழுது சீன் போடாத, இல்லாததை யாரும் சொல்லலை, எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ என்ற சிந்தனா, தனாக்கா இப்படி எதுக்கு எடுத்தாலும் அழுத, உனக்கு யாரும் பரிசு கொடுக்க போகிறது இல்லை. இங்கே சந்தனா, அங்கே கன்யா, உன்னை சுற்றி எப்பவும் குளவிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ தான் நீ தான் ஒரு நெருப்பு மாதிரி இறங்கணும் இருக்கணும். இப்பவே கன்யா அக்காவை எதிர்கொள்றதுக்கு நீ தயாரா இரு என்றாள். போடி பெரிய மனுஷி, இப்பவே எதுக்கு அவளுக்கு பயம் காட்டுற என்று சொன்ன இந்திரா, தனா முகத்தை தொடச்சிக்க, சடங்கு சுத்தணும் என்றார். சடங்கு சுத்தும் போது, ஏய் சந்து ஃபோட்டோ எடு உன்னோட ஃபோனில் என்று சிந்தனா சொல்ல, போடி குரங்கு, என்னோட இருபத்தஞ்சாயிரம் காஸ்ட்லி ஃபோனில் இவளை போய் யாராவது ஃபோட்டோ எடுக்கணுமா என்ன? என் ஃபோனில் எங்கள் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கணும் என்று சொல்லிவிட சிந்தனா வெறுப்புடன் அவளை பார்த்தவள், உனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட எத்தனை தடவை அக்கா பணம் கொடுத்துருக்கு, நீ போட்ட சுடிதார் பூரா தச்சது அதுதான், உன் கல்யாணத்துக்கு ஜாக்கெட்டு சுடிதார் எல்லாம் ஒரு மாதம் ராத்திரி தூக்கம் முழிச்சு தச்சு கொடுத்துச்சு, அந்த நன்றி கூட உனக்கு இல்லையா இப்படி பேசுகிற? இதோ பாருடி, கல்யாணம் ஆனாதான் உனக்கும் இதெல்லாம் புரியும். என் புருஷன் எனக்காக முதன் முதல்ல வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு, நாங்கள் அமைதியாக நாங்கள் அமைதியாக கேட்போம். உன் கல்யாணத்துக்கு வீடியோ ஃபோட்டோ தனியாக உன் கல்யாணத்துக்கு வீடியோ ஃபோட்டோவெல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்து நாம் எழுத்து எடுத்துருக்கோம். பாவம் அக்கா, அதுக்கும் ஆசை இருக்கும்ல, தனியாக எடுக்கலைனாலும் செல்ஃபோன்லையாவது எடுக்கலாமே என்று சிந்தனா கேட்க, ஏன் அதுதான் நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் எடுப்பாங்களே, பெரிய கோடீஸ்வரர்கள் ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்களா என்று கேட்க, இனி இவக்கிட்ட என்ன பேச்சு என்று சிந்தனா போய்விட்டாள். இருபது பேருக்கு சுருக்கமாக சொல்லியதால் இந்திராவும் தனாவும் தான் சமைத்தார்கள். அனைவரும் சாப்பிட்டு சென்றார்கள். தனா, நீ போய் தூங்கு, காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும் என்று இந்திரா சொல்ல, நீங்களும் வாங்கம்மா என்றாள். நாளைக்கு கொண்டு போக எல்லா துணிகளும் எடுத்து வச்சிட்டியா என்று அம்மா கேட்க, ம் வச்சிட்டேன். ஆமாம், நீங்கள் என்ன வெள்ளியும் தங்கமும் மாவா கொடுத்தீங்க அக்கா எடுத்து வச்சுக்கிறதுக்கு? பாவம், அக்கா மாப்பிள்ளை வீட்டில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸையும் நகையும் தானே அதுக்கு இருக்கு. உங்கள் மக சந்தனா பொறுமிட்டு போறா என்றாள் சிந்தனா. விடுடி, அவ பேச்சு எதுக்கு இப்போ? ஆமாம் ஆமாம், இங்கே தானே ஒரு வா இங்கே தானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தா, இப்போ நீங்கள் இருக்க சொன்னதுக்கு எனக்கு இங்கெல்லாம் சௌகரியம் பத்தாது அப்படின்னு போறா. என்ன தனாக்கா, நாளைக்கு நீயும் அப்படித்தானா என்று விளையாட்டிற்கு கேட்டாள் சிந்தனா. வாயாடி போய் படுடி என்று இந்திரா சொல்ல, அம்மா என்னை எப்பவும் நீங்கள் அனுசரித்து வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் ரெண்டு மகள்களும் பணக்கார வீட்டுக்கு போயிட்டாங்க. இனிமேல் இங்கே எல்லாம் வந்து தங்க மாட்டாங்க. வந்தால் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் தான் உங்களுக்கு கடைசி வர என்கிட்ட தான் நீங்கள் இருக்கணும் என்றாள். மறுநாள் காலை ஐந்து மணிக்கு அவர்கள் வீட்டுக்கு இரண்டு பெண்கள் வந்தார்கள். மேக்கப் பண்ண வந்தோம் என்றார்கள். அப்போதுதான் தனா தலை குளித்து விட்டு வந்ததால் அந்த காலை நேரத்திலேயே அந்த லைன் வீடு விழித்து கொண்டது. அனைவரும் கல்யாணத்துக்கு கிளம்பினார்கள். நியந்தனா மேல் அனைவருக்கும் பிரியம்தான். சந்தனா எப்போதும் மற்றவர்களிடம் வெடுக்கென வெடுக்கெனதான் பேசுவாள். ஆனால் தனா அனைவரிடமும் நன்றாக பேசுவாள். தன் வீட்டிற்கு கரண்ட் பில் கட்ட போகும்போது அனைவருக்கும் கட்டி கொடுப்பாள். ஆத்திரம் அவசரத்துக்கு அவர்களின் பிள்ளைகளை இவளிடம் பார்த்துக்க சொல்லிவிட்டு போவார்கள். கவனமாக பார்த்து கொள்வாள். சந்தனாதான் திட்டுவாள், இது வீடா இல்லை சந்தக்கடையா? ஏன் ஊரு பிள்ளைகளை எல்லாம் இங்கே ஓட்டி அடைக்கிறாய் என்று கத்துவாள். ஆத்திரம் வரும். ஆத்திரம் அவசரம் என்று இவளிடம் கைமாத்தும் வாங்கி போவார்கள். ஆமாம், நீ பெரிய அம்பானி பரம்பரை, நீ அடுத்தவங்களுக்கு கொடுக்குற என்று சொல்லுவாள் சந்தனா. ஏ சந்து, அம்பானி யாருக்கு கடன் கொடுத்தாரு? அவர் தான், அவருக்கு தான், அவர் தான் கொடுத்துட்டு மறு வேலை பார்ப்பார். நல்ல ஆளை பார்த்து கேட்டா போ என்றாள் சிந்தனா. அவர்களுக்காக அனைவரும் கிளம்பினார்கள். நியந்தனாவிற்கு அலங்காரங்கள் செய்தார்கள் அந்த பெண்கள். அவளின் தோலை பார்த்துவிட்டு இந்த ஃபவுண்டேஷன் போட்டுக்கு போட்டு பவுடர் போட்டால் போதும், இந்த கருப்பு திட்டெல்லாம் தெரியாது என்றார்கள்.